Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி கமர்ஷியல் land ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டம் பாருங்கள், அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் வந்து எங்களுக்கு மெயின் ரோட்டில், அதாவது ரூட் பஸ் போகிற மெயின் ரோட்டு மேலேயே வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்க எல்லாமே பாருங்கள். வீடு பாருங்கள், அருமையான வீடு ஒன்று இருக்குங்க. அதுலேயே எல்லாம் காட்டுறோம். அரளிப்பூ செடி போட்டிருக்காங்க இந்த தோட்டத்துலேயே. அதே மாதிரி காடு வந்து ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நாலு மூலை சதுரம் செவ்வக வடிவத்திலே இருக்குங்க. ரோட் பஸ்ஸு இது நம்ம வந்து தோட்டமாக வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை பிளாட்டு போட்டு சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பிளாட்டு போட்டுக்கலாம். அழகாக பிளாட் போட்டு சேல் பண்ணிடலாம். இல்லையா வந்து கடைங்க கட்டி வாடகைக்கு விடலாம். அப்புறம் பார்த்தோம்னா பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கலாம், மளிகை ஸ்டோர், இந்த மாதிரி வந்து அனைத்து விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஏற்ற இடங்க. அப்புறம் இந்த வீடு வந்து தற்சமயம் தங்குறதுக்காக ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. அதில் சின்னதாக ஒரு செட்டு ஒன்று இருக்குங்க. டேங்கெல்லாம் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க நீட்டாக. நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லேண்டு வந்து பார்த்தா கிழக்க பார்த்த லேண்டுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குங்க. போர் வந்து பார்த்தா ஐநூற்றம்பது அடி ஆழம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் கம்ப்ரஸர் தான் போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளாக வந்து இவங்க தண்ணி யூஸ் பண்ண சொல்லிட்டு இப்போ எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோட் பஸ்ஸு பாருங்கள், அருமையான ரோட் மே ரோட் பாயிண்ட்லேயே இருக்குது. நான் ரோட் பாயிண்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்களா, ஒரு சென்டோட விலை வந்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரரூவா ஃபிக்ஸடாக சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரேட்டுங்க. இதில் வந்து பார்த்துட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு கீழே ஆகுமா, ஒரு ரூபாய்க்கு பண்ணணும்னு சொல்லி யாரும் வந்து கேட்க வேணாம். இது ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேரம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. வந்து நேரில் பாருங்கள், லேண்டெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஃபென்சிங்குள்ளே இருக்குது. அதேமாதிரி நல்ல செம்மண் பூமிங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து வந்து எங்களை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி பார்க்குறவங்களாம் அழகாக வந்து குபேரமலை பெரிய வீடு பங்களா டைப்பு வீட்டை போட்டுங்க. முன்னாடி பூரா கடைங்க கட்டி அழகாக வாடகைக்கு விட்டுருக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரியான பழம் செடிங்கெலாம் வச்சுட்டு நீட்டாக தோட்டத்தை ரன் பண்ணிகிட்டு இருக்கலாங்க. இல்லைனாலும் பார்த்தா இது பிளாட்டு போட்டு சேல் பண்ணுறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. அழகாக வந்து மொத்தமாக சென்டரில் ஒரு முப்பது அடி தடத்தை போட்டுவிட்டு நீட்டாக வந்து உங்களுக்கெல்லாம் பார்த்தோமா வடக்கு தெற்கு கிழக்குன்னு சொல்லிவிட்டு பிளாட்டு போட்டு நீட்டாக சேல் பண்ணிட்டு போயிடலாங்க. ஏன்னா பஸ் ரூட்டு மெயின் ரோடு, அது மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்க வந்து பஸ் ரூட்டு இதில் அந்த ரூட்டு மேலே போயிட்டுருக்கோம். சனிமுல்லை கேட்டு வச்சுருக்காங்க. பெரிய கேட்டு ஒன்று, சின்ன கேட்டு ஒன்று இருக்குங்க, ரெண்டு கேட்டு. அதே மாதிரி இது வந்து எத்தாப்பூர் அருகிலே இருக்குங்க. வீடியோ பார்த்த உடனே ஒவ்வொரு இடமா கேட்டுட்டு இந்த இடத்த போய் நாங்கள் தெரிய எங்களுக்கு தெரியாத நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாரும் வந்து அந்த மாதிரி என்ன எண்ணத்தில் வந்து இந்த இடத்த மூவ் பண்ண வேணாம். வீடியோ பார்த்து பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களை இடத்த கூட்டிகிட்டு போகிறோம். இடம் பிடிச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. ஓனர்கிட்ட வந்து செட்டிங் கொடுக்குறோம். உட்காந்து ரேட்டு பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி வாங்கிக்கலாங்க. அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க பாருங்கள். ரோட் ப மெயின் ரோடுங்க, அது பஸ்ஸு போகிற ரூட்டு. இந்த ரோட்டில் வந்து எனி டைம் பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு கிராஸ் ஆகக்கூடிய இடங்க. ரூட் பஸ்ஸு, ப்ரைவேட்டு, ஏடிசி இந்த மாதிரி அனைத்து பஸ்ஸும் போகிற இடம். மிஸ் பண்ணி அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.